Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான பீட்ரூட் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. ஒரு கப்பு பீட்ரூட் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போது பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. லைட்டாக மத்து வச்சு கடைஞ்சிக்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. லைட்டாக ஒரு கலர் கலருக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளோட பீட்ரூட் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீட்ரூட் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பீட்ரூட் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பீட்ரூட் குழம்பை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.